ஹாய் வியூவர்ஸ், வீட்டிலேருந்து எப்படி Earn பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இல்லை ஈஸியாக Earn பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் வீவர்ஸ், ஜாக்கெட் அடித்தது போக வேஸ்ட் பீஸ் துணி நிறைய மிஞ்சி கிடக்கும். இப்போ அந்த வேஸ்ட் துணியை வச்சு நம்ம ஒரு அழகான Rubberband stitch பண்ண போகிறோம். கேர்ள்ஸ் குர்தி இதெல்லாம் ஸ்டிச் பண்ணிட்டு கூட மீதமான துணி இருக்கும். அதில் இப்படி ஒரு Rubberband செஞ்சு வச்சுக்கிட்டா அவங்க அதுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேய்ச்சா அந்த Hairband ஐ யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இப்போ இந்த துணியில் ஒரு ரெண்டாக மடியில் போட்டு அதை வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த சைடும் அதை வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடணும். கிளாத்தோட லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டையும் சேர்த்து வச்சு அதையும் கடைசி வர ஸ்டிச் பண்ணிடணும். இந்த Stiching எல்லாமே ராங் சைடு தான் ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இடையில ஒரு கேப் விட்டுருக்கேன். இந்த கேப் ஸ்டிச்சிங்கில் இடையில விட்டுக்கணும். ஏன்னா இது Rubberband, அந்த ரப்பர் போட்டு எடுக்கிறதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். இந்த கேப்பில் உள்ள துணியை பூரா உள்ளே எடுத்தோம்னா ரைட் சைடு வந்து அந்த அடியில் வந்து உள்ளே போயிடும். இப்போ தான் ஒரு மெயினான Stiching பண்ண போகிறோம். அந்த Stiching வந்து ரொம்ப ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணணும். இது ரெண்டையும் சேர்த்து வச்சு ரவுண்டாக ஸ்டிச் பண்ணணும். இதை வந்து ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணுங்கள். இதுதான் கொஞ்சம் கஷ்டமான ஸ்டெப். இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், பேண்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ Rubberband எடுத்துக்கிறோம். இந்த Rubberband இல் நமக்கு தேவையான சைஸில் எடுத்துகிட்டு அதோட ஒரு கார்னரில் வந்து ஒரு பின் குத்திக்கிறோம். அந்த பின் குத்தி அதை வந்து நம்ம ஒரு கேப் விட்டுருந்தோம்ல, அந்த ஒரு கேப்குள்ளே விடணும். நான் இன்ஸ்கர்ட்லாம் வந்து கரை போடுவோம்ல, அந்த மெத்தடில் போட்டு அந்த பின் வந்து லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு வர அளவுக்கு அந்த பின் மட்டும் தான் மூவ் ஆகணும். அந்த Rubberband மூவ் ஆகக்கூடாது. மூவ் ஆனால் உள்ளாக்க போயிடும். ஸோ நீங்கள் அந்த பின் மட்டும் உள்ளே போகிற மாதிரி போட்டு அதை வந்து ரைட் சைடில் எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், அந்த பின் வந்து வந்துருச்சு. இப்போ அந்த பின்னை ரிமூவ் பண்ணி அந்த ரெண்டு ரப்பர் பேண்டோட ரெண்டு கார்னரையும் சேர்த்து வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிடுங்க. ஒன்றுக்கு ஒரு ரெண்டு தடவையாவது ஸ்டிச் பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் Stiching நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோதான், Rubberband ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கரெக்ஷன் என்னென்னா, நம்ம வந்து அந்த ஒரு கேப் விட்டுருந்தோம்ல, அந்த கேப் வந்து அப்படியே தெரியும். இப்போ அந்த கேப்பை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதையும் ஜாயின் பண்ணி அதையும் ஒரு ஸ்டிச் போட்டுருங்க. அவ்வளோதான் சிஸ்டர், Rubberband ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கேர்ள்ஸ் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் சேல்ஸுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers. Hi friends, இந்த Rubberband ரோப் வந்து வெறும் 180 ருபீஸ் தான். மீஷோவில் ஈஸியாக கிடைக்குது. எலாஸ்டிக்கில் இந்த அளவு போதும், ஈஸியாக நம்ம ஒரு Rubberband மேக் பண்ணிடலாம். இது பக்கத்தில் இருக்க ஷாப்புகளில் கொடுத்தா கூட நம்ம வந்து எப்படி மந்த்லி ஒரு 2000க்கு மேலே Earn பண்ணலாம். ஒரு Rubberband 10 rupees அப்படின்னு வச்சா கூட எப்படி இதில் வந்து 100க்கு மேலே ஈஸியாக இப்படி ஒரு Rubberband செஞ்சு இதை நீங்கள் பக்கத்தில் இருக்க கடைகளில் கூட கொடுத்து ஈஸியாக Earn பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு Rubberband 10 rupees அப்படின்னு வச்சா கூட இதில் வந்து 200 300 Rubberband கூட நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். வீட்டில் இருக்க வேஸ்ட்டு துணியை வச்சு இப்படி Rubberband மேக் பண்ணால் இதனால் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு Income கிடைக்கும்.